எல்லோருக்கும் வணக்கம். Welcome to foodma samayal. இன்றைக்கி ஃபுட்மா சமையலில் மதுரையில் கிடைக்கக்கூடிய ரொம்பவே ஸ்பெஷலான கருப்பட்டி இனிப்பு அப்பம் செய்முறையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அப்பம் வந்து நீங்கள் ரொம்ப மெல்லிசாக இருக்கும், வெண்ணெயெல்லாம் போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்பம் சுட்டு எடுக்கும்போது அப்படியே ஒரு மாதிரி தலை தலை தலைன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஓரத்துலலாம் மொறு மொறுன்னு இருக்கும். அதே இது ஒரு அரை மணி நேரம் கழித்து, இல்லை 1 ஹவர் கழித்து, இல்லைங்க ஒரு 4 மணி நேரம் கழித்து கூட சாப்பிட்டிங்கன்னா பஞ்சு போல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த அளவுகளில் இந்த அப்ப ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வித்தவுட் ஃபெயில் ரெசிபி வந்து ஒரு ஃபுட்டாக கன்வெர்ட் ஆயிரும். இப்போ நம்ம இந்த அப்பம் பண்ணுறதுக்கு 1 கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். இட்லி ரைஸு இல்லை சாப்பாட்டு அரிசி ஏதோ ஒரு அரிசி மட்டும் எடுத்துக்கோங்க. 1/4 கப் அளவு பச்சரிசி. அந்த 1/4 கப் அளவு பச்சரிசி எடுத்தீங்களா, அந்த கப்பில் 1/4 கப் அளவு உளுந்து, இவ்வளோ தான் அளவு. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம அரிசியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவுன அரிசியில் இப்போ கொஞ்சமாக வெந்தயத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இதை குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரத்துக்காவது ஊற வச்சிடலாம். அடுத்து ஊறின அரிசியை வந்து ரொம்பவே கெட்டியான பதத்துக்கு அரைக்கணும். அதனால் கண்டிப்பாக தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டு மிக்சியில் வந்து சேர்த்துடலாம். இதே இது நீங்கள் அதிகமாக அரிசி போட்டிருக்கீங்கன்னா கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. ஆனால் மாவு எவ்வளோ தூரம் கெட்டி அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு கெட்டி பதத்துலையே மாவு அரைக்கணும். அது மாதிரி நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். உப்பு கொஞ்சமாகவே போடுங்க, அதிகமாக உப்பு தேவையில்லை. மாவை வந்து நல்லா கைவிட்டு கரைச்சி பாருங்கள். நல்லா வெண்ணெய் பதத்துக்கு இருக்கணும் மாவு. கரைச்சாச்சு. இப்போ நம்ம இந்த மாவை நைட்டு ஃபுல்லாக புளிக்க வைக்க போகிறோம். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 8 மணி நேரமாவது இது புளிக்கணும். இல்லை ஒரு 10 மணி நேரம் புளிச்சாலும் பரவாயில்ல. பாருங்கள், மறுநாள் காலையில் மாவு இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நான் ஒரு குழிக்கரண்டி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 100 ml அளவு தண்ணி ஊற்றி தேங்காயை பால் எடுத்து வடிகட்டியாச்சு. அந்த பாலில் ஒரு குழிக்கரண்டி அளவு கருப்பட்டி சேர்த்து இந்த தேங்காய் பால்லையே இந்த கருப்பட்டியை நான் கைவிட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதையும் வடிகட்டி எடுத்துடலாம். அடுத்து பாருங்கள், இதே குழிக்கரண்டியில் தான் நான் மெஷர் பண்ணேன் தேங்காய் வெல்லம்லாம். அதனால் 2 குழிக்கரண்டி அளவு நான் மாவு சேர்த்துருக்கேன். நல்லா கைவிட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவு சுக்கு பொடியும் போட்டுட்டு நல்லா கலந்து எடுத்துட்டு பாருங்கள், மாவோட தன்மை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே க்ரீமியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இல்லாமல் அப்படி ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஆப்பச்சட்டியை சூடு பண்ணிக்கணும். ரொம்ப அதிக சூடாக இருந்துச்சுன்னா நீங்கள் மாவை சுற்றி விடும்போதே வளண்டு வளண்டு வந்த மாதிரி வந்துடும்.
அது மாதிரி ரொம்ப சூடு இல்லைனாலும் ஒட்டாது. அதனால் ஆப்பச்சட்டியோட சூடு வந்து மிதமான தீயாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா நமக்கு சுட சுட கருப்பட்டி இனிப்பு அப்பம் ரெடி ஆயிரும். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக வெண்ணெயும் சேர்த்து போட்டு எடுத்து கொடுத்து பாருங்கள். அவ்வளோதான், கண்டினியூஸாக நீங்கள் ஆப்பம் சுட்டுட்டே இருக்க வேண்டியதான். அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கருப்பட்டி வெண்ணெய் அப்பம். கண்டிப்பாக இந்த அளவுகளெல்லாம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுட்மா சமையலோட ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.